இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையாக ஒரு தலைவராக இப்படி இருந்திருக்கார். ஒன்பதே மாதங்கள் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு தலைவராக இருந்திருக்காருன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இவருடைய இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது அவருடைய நண்பர்களுக்காக, அவர் நண்பர்களுக்கு மேல வச்சிருந்த மதிப்புக்காக அவர் செஞ்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள். அதுல ஒரு சிறந்த உதாரணம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இவர் வந்து ஆந்திராவுல ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நடந்துச்சு. அப்போ தமிழ்நாட்டினுடைய சிஎம் ஆக இருந்தது நம்ம டாக்டர் திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் சிஎம் இருந்தார். பட் அந்த காலகட்டத்துல அவருக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு காரணமாக யூஎஸ்க்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தார் திரு எம்ஜிஆர் அவர்கள். அப்போ வந்து என்டிஆர் அவர்கள் எம்ஜிஆர் மேல இருந்த மரியாதைக்காகவும் அன்புக்காகவும் அவரோடு இருந்த நட்புக்காகவும் எம்ஜிஆர் அவர்களுக்காக இங்க வந்து பிரச்சாரம் பண்ணாரு. எம்ஜிஆர் அவர்கள் உடல்நல குறைவு இருந்தனால அவரால் பிரச்சாரம் பண்ண முடியல. அவருக்காக என்டிஆர் அவர்கள் இங்க வந்து பிரச்சாரம் பண்ணாரு. இத்தனைக்கும் அன்னைக்கு இருந்த ஏடிஎம்கே வந்து காங்கிரஸோட ஒரு கூட்டணியில இருந்தாங்க. காங்கிரஸ் தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் தன்னுடைய நண்பருக்காக வந்து பிரச்சாரம் பண்ணாரு திரு என்டிஆர் அவர்கள். அதுதான் அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு தலைவர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஒரு மனிதர் என்பதையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு சம்பவம். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எம்ஜிஆருக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு போன என்டிஆர் அவர்களுக்கு உடனே ஒரு சோதனை காலம் வந்துச்சு. அப்போ என்டிஆர் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போன காலகட்டத்துல இங்க ஆந்திராவில அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. கவர்னரால அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டு அவர் கட்சியை சேர்ந்த ஒரு பைனான்ஸ் மினிஸ்டரே முதலமைச்சர் ஆக்கப்படுறாரு. இது வந்து என்டிஆர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடியா இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் தன்னுடைய எம்எல்ஏக்கள் எல்லாம் திரட்டி தன்னுடைய மெஜாரிட்டியை நிரூபிச்சு மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினாரு என்டிஆர் அவர்கள். இப்போ நம்ம இன்னைக்கு சொல்ற மாதிரி இந்த கூவத்தூர் ரிசார்ட்ல எப்படி வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல எம்எல்ஏக்கள் எல்லாம் வச்சு அந்த ஆட்சி மெஜாரிட்டியை நிரூபிச்சாங்களோ அதை அன்னைக்கும் அன்னைக்கே என்டிஆர் அவர்கள் அதை பண்ணியிருக்காரு. எதிரிகள்கிட்ட இருந்து தன்னுடைய ஆட்சியை காப்பாத்துகிறது, தன்னுடைய எம்எல்ஏக்களை வந்து விலை போகாம இது பண்றதுக்காக அன்னைக்கு அவங்களை ரகசிய இடத்துல தக்க வச்சு அவருடைய மெஜாரிட்டியை நிரூபிச்சு ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதி, ஒரு தந்திரசாலியாகவும் என்னால் இருக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சவர் திரு என்டிஆர் அவர்கள். என்டிஆர் அவர்கள் எப்பேற்பட்ட ஆளுமை அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன். அதாவது இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் நடந்த அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன், ராஜீவ் காந்தி அவர்கள் இந்திய பிரதமராக நிற்கிறாரு. ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்திராவினுடைய மரணத்திற்காக அந்த அனுதாப அலையில காங்கிரஸ்ல வந்து அந்த ராகுல் ராஜீவ் காந்தி வந்து ரொம்ப ஈஸியா அனுதாப அலையில ஜெயிச்சுட்டு வர்றாரு. ஆனா இந்தியா முழுக்க அந்த அனுதாப அலை இருந்து ராஜீவ் காந்தி ஜெயிச்சாலும் ஆந்திராவில மட்டும் அது நடக்கல. ஆந்திராவில தெலுங்கு தேசம் பார்ட்டி திரு என்டிஆர் அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சது. அந்த வகையில இந்த பார்லிமெண்ட்ல முதல் முறையாக ஒரு மாநில கட்சி எதிர்கட்சியாக உட்கார்ந்தது அப்படின்னா அது இந்த தெலுங்கு தேசம் கட்சி தான். அந்த வகையில இதுதான் இந்த என்டிஆர் அவர்களுடைய ஆளுமைக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். அதாவது நாடு முழுக்க இந்திரா காந்தி அவர்களுக்கு அந்த ஒரு அனுதாப அனுதாப அலை இருந்தாலும் அந்த ஆந்திராவில அந்த அலை எடுபடலை, ஆந்திராவில என்டிஆர் தான் அப்படிங்கிறத நிரூபிச்ச ஒரு தருணம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தல்.
திரு என்டிஆர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்தால் ஒரு மிகச்சிறந்த ஒரு சிஎம் ஆகவும் இருந்திருக்காரு. பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு பயன் பெற பயன் கிடைக்கக்கூடிய பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்காரு. ரொம்ப முக்கியமான திட்டங்கள் அப்படின்னு சொன்னா அந்த பெண்களுக்கு இந்து வாரிசுரிமை சட்டத்தை திருத்தி பெண்களுக்கும் சொத்துல பங்கு இருக்கு அப்படின்னு கிடைக்க செய்தவர் திரு என்டிஆர் அவர்கள். அப்புறம் ஆந்திரா மற்றும் தமிழக மக்கள் பயன்படக்கூடிய அளவுக்கு தெலுங்கு கங்கை அப்படிங்கிற திட்டத்தை தமிழக முதல்வர் எம்ஜிஆர் கூட சேர்ந்து அந்த தெலுங்கு கங்கை திட்டத்தை தொடங்கி வச்சவர். அது மட்டும் இல்லாம இந்த நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த லோக்பால், ஒரு சாதாரண மனுஷன் கூட ஒரு அரசு அதிகாரி மேல ஒரு அரசு இயந்திரத்தின் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை வைக்க முடியும் அப்படிங்கிற லோக்பால் அப்படிங்கிற அந்த மசோதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலயே கொண்டு வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம ஏழைகளுக்கு நான் இரண்டு ரூபாய்க்கு அரிசி கொடுத்திருக்காரு, ஏழை விவசாயிகளுக்கு. அப்புறம் மின்சாரம், இலவச மின்சாரம், குறிப்பிட்ட காலத்துக்கு இலவச மின்சாரம் அப்படிங்கிற மாதிரி பல சலுகைகளை கொண்டு வந்திருக்காரு. இந்த இவ்வளவு தூரம் செஞ்சதுனாலதான் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு தலைவனாக, ஒரு சக்தியாக, மாபெரும் ஆளுமையாக இன்னைக்கும் மக்கள் மனங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காரு திரு என்டிஆர் அவர்கள். இந்த பதிவு உங்களுக்கு அதுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.